அன்பானவர்களே, கவலையில் கரைந்து போய்விடாதீர்கள். கவலையே வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளாதீர்கள். உங்களை சுத்தி இருக்கிற பல பேர் பாருங்க, ஏதோ ஒரு சிந்தனையில், ஏதோ ஒரு கவனத்தில் மனிதர்கள் இருப்பதை பார்க்கலாம். ஏங்க அவர் அது போல இருக்கிறாரு? ஏதோ கவலையில் இருக்கிறாருங்க சொல்றாங்களா இல்லையா? அப்படின்னா மனிதர்களில் 100க்கு 40 பேர் கவலை என்ற நோயால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஆராய்ச்சிகள் தெரிவிக்கிறது. கவலை இல்லாத மனிதர்கள் இல்லை என்று ஒரு காலம் வந்து கொண்டிருக்கிறது. இப்ப 100க்கு 60 பேரே கவலையில் இருக்கிறான். ஏன்? அதிகமாக மது அருந்துபவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிறது. அவனை போய் ஏயா சாப்பிட்ற, ஏயா குடிச்சு உடம்பு கெடுத்துக்கிற கேட்டு பாருங்க. கவலையை மறப்பதற்காக நான் குடிக்கிறேன். என்னையா கவலை? நிறைய இருக்குது, அதை மறக்கணும், அதனால நான் குடிக்கிறேன் சொல்றாங்கல்ல. உண்மையான விஷயம் என்னன்னா, இவன் கவலையை மறக்கிறதுக்கு குடிக்கிறன்றானே தவிர அந்த கவலையை அதிகமாக்குன்ற நிலைமைக்கு அந்த மது அவனை தள்ளுகிறது என்பது அவனுக்கு தெரியறதில்லை. ஒரு சிலர் புகையா புடிச்சுன்னு இருப்பான். என்னடானா அவருக்கு ஒரே டென்ஷனுங்க. ஏன் டென்ஷனு? எதையோ நினைச்சு பயந்துன்னு இருக்கிறாருங்க, கவலைப்படுறாருங்க அப்படி சொல்றாங்க இல்லையா? இந்த பழக்கங்கள் கவலையை அதிகமாக்க பெருக்கக்கூடிய விஷயங்கள் தானே தவிர கவலையை போக்குவதற்குண்டான மருந்துகள் அல்ல. இது புரியறதில்லை. சரி, கவலைன்னா என்னங்க? என் பையன் தேர்வு எழுதியிருக்கிறான், ரிசல்ட் என்ன ஆகுமோன்ற கவலையில் இருக்கிறேன். மருத்துவமனைக்கு போன, உடம்பெல்லாம் டெஸ்ட் எடுத்தாங்க, என்ன ரிசல்ட் வரும்ன்றது கவலையாக இருக்குது. வேலைக்கு போன, இன்டர்வியூ நடந்தது, அதனுடைய ரிசல்ட் என்ன ஆகும்னு கவலையாக இருக்கிறேன். ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கிறதுக்கு போகலான்னு போகிறேன், அவர் கொடுப்பாரோ இல்லையோ என்ற கவலையில் இருக்கிறேன். அலுவலகத்துக்கு தாமதமாக போகிறேன், மேலதிகாரி என்ன சொல்லுவாரோன்ற கவலை.
உங்கள எல்லோருக்குமே எதையோ ஒன்று நினைத்தபடி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இந்த கவலையினுடைய மறுபக்கம் என்னன்னா பயம், வேற ஒண்ணும் இல்லை. நாளைக்கு நடக்க போவதை நினைத்து இப்போது இந்த நிமிடத்திலேயே பயந்து கொண்டிருக்கிறீங்க பாரு. இந்த பயம்தான் கவலையை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அப்போ இந்த கவலை எப்போ உங்க மனசுக்குள்ள வந்து உக்காந்ததோ அது என்ன பண்ணுதுன்னா, முதலில் உங்கள் மனதை சிதறடிக்கிறது, சீரழிக்கிறது. அப்போ மனம் பாதிக்கப்பட்டால் உடல் என்ன ஆகுது? பாதிப்புக்கு உள்ளாகிறது. இந்த மனசுக்கும் உடலுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு, ஒரு ரகசிய உறவு உண்டு. உடம்புல ஏதாவது அடிபட்டாலும் மனம் என்ன பண்ணும்? பாதிக்கப்படும். மனசுல ஏதாவது பிரச்சனைனாலும் உடம்பு என்ன ஆகும்? பாதிக்கப்படும். ரெண்டும் பாதிக்கப்பட்டா என்ன ஆகும்? உயிர் பாதிக்கப்படும். அப்ப கவலை என்ற நோயை உங்களை அறியாமலேயே நீங்களே என்ன பண்றீங்க? அதை அழைத்து உங்களுக்குள் சேர்த்துக்கிறீங்க. நடப்பது நடக்கட்டும், பார்க்கலாம் நினைச்சீங்கன்னா இந்த பயமும் வராது, கவலையும் வராது. வீட்டுக்கு போற என் மனைவியினுடைய பிரச்சனை டார்ச்சர் அதிகமா இருக்குது, என்ன நடக்க போகுதோ தெரியல, அதே கவலையில நான் வீட்டுக்கு போறேன் அப்படி சொல்ற கணவன்மார்களை நிறைய பார்க்குறோம். அலுவலகத்திலிருந்து என் ஹஸ்பண்ட் வரப்போறாரு, அவர் என்ன சொல்ல போறாரு ஏது சொல்ல போறாருன்ற அந்த பயத்திலேயே கவலையிலேயே நான் இருக்கிறேன். இது வீட்டில் இருக்கிற மனைவிமார்கள் சொல்லுகின்ற கவலை. பள்ளிக்கு போறேன், ஹோம்ஒர்க் எழுதல, டீச்சர் என்ன சொல்லுவாங்களோன்ற பயம், கவலை. அப்ப 6 வயது 8 வயதிலிருந்தே இந்த கவலையானது படிப்படியாக படிப்படியாக ஏதோ காரணங்களுக்காக ஏதோ ஒரு சாக்கு போக்குல உங்களுக்குள்ள அது பயமா மாறுது. அந்த பயமே கவலையா மாறுது. இது 20-30 ஆண்டுகளுக்கு உங்களுக்குள்ள சிறு சிறு விஷயங்களுக்கு சிறு சிறு விஷயங்களுக்காக அது என்ன ஆகுதுன்னா நீர்க்குமிழி போல பொங்கி பொங்கி பல்வேறு பிரச்சனைகளை உங்களுக்குள் எடுத்து வருகிறது என்பது உங்களுக்கு தெரியறதில்லை. ஏதாவது நீங்க ஒரு நாளைக்காவது பயப்படாத, ஒரு விஷயத்துக்காவது கவலைப்படாத இருந்திருக்கிறீங்களா சொல்லுங்க பார்க்கலாம். கிடையவே கிடையாது. ஏதோ ஒரு விஷயத்திற்காக பயப்படுகிறீர்கள், அது கவலையாக மாறுகிறது.
இந்த கவலை அதிகரிக்க அதிகரிக்க மன அழுத்தம், மன சிதைவு, மனக்கவலை என்று சொல்லக்கூடிய பல்வேறு மனம் சம்பந்தப்பட்ட நோய்களை நீங்களா என்ன பண்றீங்க? உருவாக்கி கொள்கிறீர்கள். அப்ப கடைசியா மனசிதைவுக்கு ஆளாகிறீர்கள். அது என்ன ஆகுது, உங்களை எடுத்துன்னு போய் எதுல தள்ளுதுன்னா, டெம்பரரி அதை மறக்கிறதுக்காக உங்களுடைய மைண்டை வேறு பக்கம் திசை திருப்புவதற்காக மது பழக்கத்திற்கும் புகைப்பழக்கத்திற்கும் ஆளாக்கப்படுகிறீர்கள். இந்த மனம் என்ன பண்ணுது, உங்களை எப்படியா இருந்தாலும் அழிச்சு ஒழிச்சே கட்டிடுவேன் உங்களை வாலண்டரியா சில சாக்கு போக்குகளை எல்லாம் சொல்லி உங்களை சமாதானப்படுத்தி அது என்ன பண்ணுது, உங்களை எடுத்துட்டு போயிட்டு மது பழக்கத்துக்கு அடிமைப்படுத்துகிறது. உங்க மனம் உங்களுக்கு எதிரியாகுது, உங்கள் மனம் உங்களுக்கு நண்பனாகவும் இருக்குது. அப்போ பயம் என்ற ஒரு போர்வையின் மூலமாக கவலையானது உங்களுக்குள்ள வருது. இந்த கவலையில் நீங்கள் உள்ளே முழுக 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 என்ன ஆவீங்கன்னா, காணாமல் கரைந்து போய்விடுவீர்கள். உங்களிடம் இருக்கின்ற திறமை வெளிவராது, ஆற்றல் வராது, ஆளுமை வராது, அறிவு வேலை செய்யாது. இதனால என்ன ஆகும் உங்களுக்குன்னா, ஏதோ யோசித்தபடி இருப்பீர்கள். ஆயிரம் எண்ணங்கள், பல ஆயிரம் எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். தூக்கமே வராது. தூக்கம்ன்றது வரவே வராது. அமைதின்றது உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அமைதி இன்மையில் தான் இருப்பீங்க. எப்ப பார்த்தாலும் யோசனை யோசனை யோசனை, சிந்தனை சிந்தனை சிந்தனை, இரவு முழுவதும் தூக்கம் இல்லாமல் அவதிப்படுவீர்கள். அந்த கவலை என்ற ஒன்று உங்களுக்குள் வந்துவிட்டால் நீங்கள் சிறுக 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 நீங்கள் பாதிக்கப்படுகிறீர்கள். ஆக நாளை நடக்கப் போவதை நினைத்து இப்போதே நீங்க பயப்படவும் வேணாம், கவலைப்படவும் வேணாம். நடக்கிறது நடக்கதான் போகுது, அதை உன்னால மாற்ற முடியாது. வருவதை எதிர்கொள்ளுகின்ற ஒரு தைரியத்தை நீங்கள் வரவழைத்துக் கொண்டால் கவலை பயம் என்பது உங்களை விட்டு விலகி பறந்து ஓடிவிடும். பல ஆண்டுகள் இருளா இருக்குது, அதுக்குள்ள ஒரு விளக்கு எடுத்துன்னு போனா அந்த இருள் ஓடிவிடும். அது போல தைரியம் என்ற ஒன்று, நடக்கிறது நடக்கட்டுங்க, பார்த்துக்கலாம், என்ன ஆக போகுது, தலையா போயிட போகுது அப்படின்ற மன தைரியம், மன வலிமை, இதை ரெண்டுத்த நீங்க உள்ள எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா கவலை இல்லாமல் வாழலாம். செய்து பார்ப்பீங்களா? சந்தோஷம்.